Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல மிட்வீக் எவிக்ஷன்ல யார் வெளியே போக போறாங்க அப்படிங்கிற கேள்வி உங்கள பல பேருக்கு இருந்திருக்கும். இதுல சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்ண பிஆர் டீம் எல்லாருமே பவித்ரா வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா பவித்ராவுக்கு முன்னாடி இன்னொரு நபர் Bigg Boss வீட்டுல இருந்து வெளியேற்றப்பட்டிருக்காங்க. யாரு அப்படின்னு பார்த்தோம்னா நாடகக்காரி ஜாக்லின் வெளியேற்றப்பட்டிருக்காங்க. ஐயோ, நாளைக்கு முழுக்க முழுக்க அன்பேர் Eviction அப்படிங்கிற மாதிரி கதறிக்கிட்டு இருப்பாங்களே, பாக்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியா இருக்குமேப்பா. ஆமா தானேங்க, உண்மையாவே அன்பேர் Eviction தான். பவித்ரா, விஷால், ரயான் இவங்க எல்லாரும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும் போது அதுக்கு முன்னாடியே ஜாக்லினை வெளியே அனுப்புறது அப்படிங்கிறது உண்மையாவே அன்பேர் Eviction தான். அதுல எனக்கு எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இருந்தாலும் ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்றவனுங்க ஜாக்லின் நேர்மையா கேம் ஆடுறா, ஜாக்லின் உண்மையா இருக்கா அப்படின்னு சொன்னாலாம் நம்மளால ஏத்துக்கவே முடியாதுங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் சொன்ன மாதிரியே ஜாக்லின் எந்த இடத்துலயுமே உண்மையா இல்ல. அவங்கள பொறுத்தளவுல நட்பு அப்படிங்கறத ஆயுதமா பயன்படுத்தி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இவ்வளவு நாள் கேம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பல பேரோட கேமை காலி பண்ணிருக்காங்க. தர்ஷிகாவை பொறுத்தளவுல ஃபைனல் வர வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட போட்டியாளர் அவங்களோட மண்டையை கழுவி விஷால் காதல்ல விழ வச்சதே ஜாக்லின் தான். அதே மாதிரி தான் கோவா கேங் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேங்கை உண்டு பண்ணுனாங்க. அது வர சூப்பரா ஆடிக்கிட்டு இருந்த ஜெஃப்ரியோட கேம் அதோட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் ரயான். ரயானை பொறுத்தளவுல இப்ப எவ்வளவு சூப்பரா விளையாடுறாரு. அதுக்கு காரணம் வேற ஒண்ணும் கிடையாது, அவங்க வீட்டுல இருந்து வந்தவங்க கொடுத்த தரமான செருப்படி அப்படின்னு சொல்லலாம். ஏலே கேம் ஆடதான்றா வந்த சௌந்தர்யா ஜாக்லின் ரெண்டு பேருக்கும் கால் கை அமைக்கோட வந்த அப்படிங்கிற மாதிரி அவனுக்கு கொடுத்த ரைட்ல தான் அதுக்கப்புறமா கேம் ஆட தொடங்கியிருக்கான். அதுவரை ஜாக்லின் வந்து ரயான பேச கூட விட மாட்டாங்க. ரயானுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் நீ வாய மூடுடா, நான் உனக்காக பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுவாங்க. அதே மாதிரி தான் சௌந்தர்யாவை கூடயே வச்சுக்கிட்டு அவங்களோட தேவைகளுக்காக பயன்படுத்தினாங்க. அதே நேரத்துல என்ன பத்தியே பின்னாடி பேசுறா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவோட கேமையும் கிட்டத்தட்ட உடச்சு விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்துல Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் எல்லாருமே ஜாக்லினோட முகத்திரைய மொத்தமா கிழிச்சு எறிஞ்சிட்டாங்க. உன்னோட நட்பே போலியானது, யாருக்கு எந்த வாரம் கைத்தட்டல் அதிகமா இருக்குதோ அவங்க கூட சேர்ந்துதான் நீ டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்க, நீ ரொம்பவே போலியானவ, நீ வந்து உறவாடி கெடுக்கிறவ அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினோட முகத்திரைய மொத்தமா கிழிச்சு எடுத்துட்டாங்க. அது மட்டும் இல்லைங்க, போன வாரம் வீக்கெண்ட்ல ஜாக்லின் என்ன வேலை பண்ணாங்க? எச்ச வேலை தான் பார்த்தாங்க. அதாவது ரவீந்தர் Bigg Boss வீட்டுக்குள்ள வந்து எல்லாரோட மண்டையும் கழுவுனார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் ஜாக்லின் வந்து முத்துக்குமரன் மண்டையை ரவீந்தர் கழுவவே இல்ல, பணப்பட்டியை பத்தி ரவீந்தரும் முத்துக்குமரனும் பேசவே இல்ல அப்படிங்கிற மாதிரி தனக்கு தெரியாத ஒரு விஷயத்த தனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி பேசினாங்க. ஒண்ணும் வேண்டாம், நேத்துக்கான எபிசோட்ல நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்களே, மாகாப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது என்னோட நண்பர்களா இருக்கிற சௌந்தர்யாவா இருக்கட்டும் ரயானா இருக்கட்டும் ரொம்பவே பணக்காரங்க, அவங்களுக்கு எல்லாம் பணம் தேவை கிடையாது. சௌந்தர்யா மூஞ்சிக்கு போடுற மேக்கப் பொருள் ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா, நான் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், எனக்கு இஎம்ஐ எல்லாம் அடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே நல்லவங்க மாதிரியும் மிடில் கிளாஸும் ரொம்பவே கஷ்டப்படுற மாதிரியும் சீன் எல்லாம் கிரியேட் பண்ணியிருந்தாங்க. என்ன பொறுத்தவரை ஃபுல் எபிசோட் ரிவ்யூலயே பேசியிருப்பேன், ஜாக்லின் வந்து மிடில் கிளாஸ் எல்லாம் கிடையாது, சிம்பத்திக்காக தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா தானங்க, மிடில் கிளாஸா இருக்கிறவங்க ஒரு ஃபேண்ட் பதினாலாயிரம் ரூபாய்க்கு வாங்குவாங்களா? வாங்க மாட்டாங்க. போடுற செருப்போட விலை எட்டாயிரம் ரூபாய். அவங்க மேக்கப் திங்ஸ் மட்டும் ஒரு லட்சம் ரூபாய்க்கு வச்சிருக்காங்க. இவங்க எப்படி மிடில் கிளாஸா இருக்க முடியும்? வாய்ப்பு இல்லைங்க. ஜாக்லினை பொறுத்தளவுல இப்ப மட்டுமாங்க சிம்பத்தி கார்டை பிளே பண்ணிட்டு இருக்காங்க. முதல் வாரத்துல இருந்து அதை தானே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்களா வாண்டடா ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்ணுவாங்க, யாரையாவது வம்பு கிழுத்து சண்டை போடுவாங்க. இவங்க யாருகிட்ட சண்டை போடுறாங்களோ அவங்க கோவப்பட்டு ஏதாவது ஒரு வார்த்தை பேசிட்டாங்க அப்படின்னா, என்ன அவங்க இப்படி பேசிட்டாங்க, என்ன தனிமைப்படுத்துறாங்க, எல்லாரும் சேர்ந்து என்ன டார்கெட் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஓரமா உட்கார்ந்து ஒப்பாரி வச்சு சிம்பத்தி கிரியேட் பண்ணுவாங்க. இந்த கேவலமான கேமை தான் ஜாக்லின் வந்து ஆடிக்கிட்டு இருந்தாங்க. என்னதான் இருந்தாலும் ஜாக்லின் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறது எல்லாமே மக்களுக்கு தெரிஞ்சு போச்சு. மக்களை பொறுத்தளவு ஓட்டு போடாம விட்டாங்கப்பா. விஜய் சேதுபதி வாரம் வாரம் வந்து சொல்றது தானங்க, மக்கள் வந்து ஜாக்லினுக்கு ஓட்டு போடல, அதனால ஜாக்லினை தூக்கி வெளியே போடுறாங்க. என்னதான் இருந்தாலும் அது அன்பேர் தான்ப்பா. கேமே ஆடாத பவித்ராலாம் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கும்போது ஜாக்லினை வெளியே அனுப்புனது ரொம்பவே அன்பேர் அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் ஜாக்லின் வந்து கேம் சூப்பரா ஆடினாங்க. அதே நேரத்துல பழகுற நண்பர்களுக்கு உண்மையா இல்ல அப்படிங்கிறது என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.